Shanmugam bharani சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். சாமியார் என்ன சொன்னாங்கன்னு பரணி வந்து ஆல்மோஸ்ட் எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிட்டாங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சு. மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியும் கேளுங்க. வீசன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம் லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். பரணி வந்து அப்படியே வாசல்ல நின்றுக்கிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து வைகுண்டம் வந்து மல்லு கட்டுறாங்க. சண்முகோட மனசு வந்து மாறுற மாதிரியே தெரியல. அப்படியே அமைதியாக பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இவன் சத்தியமாக வந்து மாற மாட்டான். கல்லாக இருந்தால் கூட கரைச்சிடலாம். ஆனால் இவன் மனசை வந்து மாற்ற முடியாது போல். என்னடா உனக்கு அப்படி ஒரு வைராக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு, அப்பா நம்மளாவது வந்து போவோம்ப்பா, அண்ணியை வந்து போவேணான்னு சொல்லி தடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாசலுக்கு வந்து போகிறாங்க. அந்த பையன் ஏதாவது கோவப்படுறதுக்கெல்லாம் நான் எப்படி பொறுப்பாக முடியும்? பரணி நீ இந்த வீட்டுக்கு ரொம்ப முக்கியம். அப்படியெல்லாம் நீங்கள் நினைக்கவே இல்லையே. பரணி முக்கியம்னு அளவுக்கு கூட என்ன நினைக்கவே இல்லைல்ல. எசக்கி என்றானா நான் முக்கியம் இல்லை, சண்முகம் தான் முக்கியங்கிறா. ஆனால் உங்கள் வீட்டு பையன் ரெண்டு பேரையுமே முக்கியம் இல்லைன்னு சொல்கிறான். கட்டின பொண்டாட்டிக்கும் அவன் இப்படி தான் வந்து கோவப்பட்டுக்கிட்டு வாசலோட வாசலாக நிற்க வைக்கிறான். என்ன காரணம்னு கேட்டால் பரணிக்கு கூட சொல்ல மாட்டேங்கிறானா. அவன் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னு திட்டுறப்ப எசக்கி முடிவாக சொல்கிறேங்கிற மாதிரி சொன்னோன்னே எசக்கியும் வந்து போக ஆரம்பிச்சிடுறாங்க. காரில் ஏறி என்ன சொல்கிறேன்னு தெரில. பரணியும் வந்து போகிறாங்க. ஆனால் போகிறப்ப சண்முகத்தை வந்து தூரமாக வந்து பார்க்குறாங்க. என்னவா இருக்கும், இவ்வளோ தூரம் சொல்லியும் அவன் வராமல் இருக்கானா? இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு ரகசியம் மட்டும் ஒளிஞ்சிருக்கு. சரி அந்த ரகசியத்தை என்ன ஏதுன்னு கண்டுபிடிப்போம்னு சொல்லிட்டு பரணி வீட்டுக்கு வந்தோடனே இந்த பக்கம் சவுந்தரபாண்டிக்கும் பாண்டியம்மாவுக்கும் சந்தோஷம் தாங்கலை. பரணி வந்துட்டியாமா, எசக்கி நீயும் வந்துட்டியா, நல்ல வேலை. எசக்கி அங்கே போயிட்டு பரணி இங்கே வருவாரோன்னு நினச்சேன். ஆனால் ரெண்டு பேரும் என் கௌரவத்தை காப்பாற்றிட்டீங்க. இந்த வீட்டில் நீ இருடா, நீ ஏன்டா வந்து அங்கே போகணும்? எசக்கி என்னோட பொண்ணு போல் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். பரணி நீ வந்துட்டியா? அப்பா நீ யாருங்கிற விஷயம்லாம் எனக்கு நல்லாவே தெரியும். நீ எதுக்காக இப்படி மல்லு கட்டுறேன்னு அதை விட நல்லாவே தெரியும். சரியா, தேவையில்லாமல் சும்மா ஓரம் வந்து பேச வேணாம் சரியா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாட்டுக்கு போகிறாங்க. என்ன காரணமாக இருக்கும், எதுக்காக இப்படியெல்லாம் பண்ணுறான்? ஏன்னா எசகி எதுக்காக இந்த வீட்டுக்கு வந்திருக்காங்கிற விஷயம்லாம் தெள்ள தெளிவாக சண்முகத்துக்கு தெரியும். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் பாக்கியத்துக்கிட்ட அழுது காலில் விழுவாத குறையாக வந்து பேசி கையால் சாப்பிட்டு சாப்பாடெலாம் ஊட்டி விட்டதுக்கப்புறம் தான் இந்த ஃபங்க்ஷன் வைக்கணும்னு ஆசைப்பட்ட சண்முகத்துக்கு நடுவில் இப்படியெல்லாம் செய்யறதுக்கு வாய்ப்பே இல்லை. அவன் இது மாதிரி செஞ்சுருக்கான். இதுக்கு பின்னாடி என்ன ரகசியம் வந்து ஒளிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லும்போது எசகி கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க நம்ம முத்துப்பாண்டி. உன் அண்ணனை பற்றி தெரிஞ்சுக்கிட்டியா? நான் கோவத்தில் வந்து பேசுகிறேன். ஆனால் உன் அண்ணன் வீம்புக்குன்னு செஞ்சுக்கிட்டு இருக்கான். அவன் ஏன் இந்த ஃபங்க்ஷன் ஏற்பாடு வீட்டில் இருக்கிற எல்லாரையும் செய்ய சொல்லணும், அதுக்கப்புறம் அவன் இங்கே வராமல் இருந்திருக்கானா தெரிஞ்சுக்கங்கிற மாதிரி நம்ம முத்துப்பாண்டி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. உன் அண்ணன் அண்ணன்னு இன்னொரு வாட்டி பேசணுன்னு வச்சுக்கேன் அப்புறம் அவ்வளோதான் சொல்லிட்டு அவங்க மாட்டுக்கும் போக ஆரம்பிச்சிடுறாங்க. ஒரு பக்கம் ஏழை என் மருமகளை வந்து திட்டிகிட்டு இருக்க அப்படின்னு வைகுண்டமும் அந்த இடத்துல பாண்டியம்மாவும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஓ நீங்கள் எல்லாரும் சேர்ந்து சப்போர்ட் பண்ணுறீங்களா, அது சரி, எல்லாரும் ஒத்துமையாக ஒரே குடும்பமாக இருக்க போகிறோம், இதை விட்டால் எனக்கு வேறு என்னடா சந்தோஷம் இருக்குங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து பேசுகிறாங்க நம்ம சவுந்தரபாண்டி. பரணி மட்டும்தான் உஷாராக இருக்கா. பரணி இங்கே இருந்தானா 10 சண்முகத்துக்கு மேலே.
அப்படின்னு சொல்லி இவங்க யோசிக்கும் போது கரெக்டாக கண்டுபிடிச்சிட்றாங்க. நம்ம பரணி அவங்க ஃப்ரெண்டுக்கு வந்து கால் பண்ணுறாங்க. இல்லை காலையில் 10 மணிக்கு சண்முகம் எங்கே இருந்தாங்க? இது மாதிரி ஒரு ஆஃபீஸில் முக்கியமான மீட்டிங் முடித்தோடனே அவர் என்ன பேசிகிட்டு இருந்தார்? எஸ்கிக்கு விழா வச்சுருக்கோம், நான் வந்து போய் கலந்துக்கணும்னு சந்தோஷமாக சொன்னாரா, இல்லை போக முடியாது வைக்க முடியாதுன்னு சொன்னாப்லையா அப்படின்னு சொல்லி நம்ம பரணி வந்து துருவி துருவி கேட்குறாங்க. இல்லை அவர் அப்படியெல்லாம் எதுவும் சொல்லவே இல்லையே, ஃபங்க்ஷனுக்கு போக போகிறேன்னு தான் சொன்னேன், நடுவழியில் யாரையோ ஒருத்தரை பார்த்தேங்கிற மாதிரி சொன்னார். யாரை பார்த்தாரு? ஏதாவது பிரச்சனையா? இல்லை ஒரு சாமியாரை வந்து பார்த்தாரு. ஆப்பானா சரி நான் அப்புறமேட்டு கூப்பிட்றேன்னு சொல்லிட்டு அந்த சாமியார் பேரை கேட்டுட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. அந்த இடத்துலேருந்து மீட்டிங் அட்டன் பண்ணி முடிச்சோன்னா கிளம்பியிருக்கான். எஸ்கியை தான் பார்க்க போகிறேன், விழாக்கு தான் வர போகிறேன்னு அங்கே இருக்கிறவங்கள்ட்ட சந்தோஷமாக சொல்லியிருக்கான். ஆனால் இங்கே வீட்டுக்கும் வரலை, ஃபங்க்ஷன் நடக்கிற இடத்துக்கும் வராமல் அவன் வீட்டில் உட்காந்துருக்கானா. இது எல்லாத்துக்கும் காரணம் அந்த சாமியாராக இருக்குமோ அப்படின்னு சொல்லி ஜட்ஜ் பண்ணுறாங்க. அவன் நிச்சயம் கேட்டால் எந்த தகவலையும் சொல்ல மாட்டான் நம்ம சண்முகம். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நிச்சயம் நம்ம போய் அந்த சாமியார்கிட்ட பேசினா எல்லாமே வந்து தெள்ள தெளிவாக வந்து விடிவு பிறந்துருங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம பரணி. வேற லெவலில் மாசம் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அடுத்த நாள் காலையில் வந்து பொழுது வந்து விடியுது. அப்போன்னு பார்த்து நம்ம பரணி வேக வேகமாக ரெடி ஆகிட்டு வெளியில் வந்து போகிறாங்க. எங்கெல்ல போகிற அப்படின்னு சொல்லி நம்ம முத்துப்பாண்டியிலேருந்து எல்லாரும் கேட்குறப்ப, பரணிக்கு 1000 சோழி இருக்கும், உன்ன மாதிரியா, அவள் பெரிய இடத்துல வேலை பார்த்துட்டு இருக்கா, நீ போ பரணி, அப்பா கிட்ட ஏதாவது கேட்கணுன்னா கேளு, புதுசாக வந்து உனக்கு ஏதாவது ஆரம்பித்து தரணும்னா சொல்லுமா, எத்தனை லட்சம் செலவானாலும் பரவாயில்ல, நான் உனக்கு சிறப்பாக வந்து செஞ்சு தரேங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. உடனே கடுப்பாயிட்டாங்க நம்ம பரணி. எனக்கு தேவையில்ல, நான் பார்த்துக்கிறேன், எனக்கு எப்போதும் என் சொந்த காலில் நிற்கிறது தான் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் போகிறாங்க. இல்லை எதுக்குல தேவையில்லாமல் வந்து பரணிக்கிட்ட வந்து உசுப்பேத்தி விட்ற, அவள் ஏதாவது ஒன்று கண்டுபிடிச்சிட போகிறா, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, பாசிட்டிவாக மட்டும்தான் இனிமேட்டு நான் பேச போகிறேன்னு சவுந்தரபாண்டி நாடகத்தை வந்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. இல்லை என் மருமகளுக்கு ஜூஸு இதெல்லாம் கொடுத்தியா, கொடுக்குற வழியை பாரு அப்படின்னு சொன்னோன்னே, அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நான் கோவமாக இருக்கேன். ஏய் பொண்டாட்டி மேலெல்லாம் கோவமே படக்கூடாது, நீ சொல்கிறியாப்பா இதெல்லாம், நான் தாண்டா சொல்கிறேன், போய் கவனி அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே ஜூஸ்லாம் எடுத்துகிட்டு போகிறாங்க நம்ம முத்துப்பாண்டி. ஒரு பக்கம் எசுகி வேணாம் வேணான்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. நம்ம பரணி அந்த சாமியார் இருக்கிற இடத்துக்கு கரெக்டாக வந்து வந்துட்டாங்க. இந்த சாமியாரை தான் பார்த்துருக்கான் அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது அந்த இடத்துல அவங்க பூஜையில் வந்துருக்காங்க. சாமியார் அது மாதிரி பார்க்கணும், அதுவும் முக்கியமான விஷயத்துக்காக பார்க்கணுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லைங்க, இந்த நேரத்தில் அவர் யாரையும் சந்திக்க மாட்டார், பேச மாட்டார், நீங்கள் வெயிட் பண்ணுறதுனா வெயிட் பண்ணுங்கள், ஆனால் இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு இந்த நேரத்தில் சந்தித்ததே கிடையாதுங்கிற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. பரணிக்கு ஒன்றும் புரியல. இவர் ஏதாவது வாயை திறந்து பேசினார்தான் நம்ம எல்லா விஷயத்தையும் கண்டுபிடிக்க முடியும், ஏன் புருஷன் எதுவும் சொல்ல மாட்டேங்கிறாப்புல. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் என்னடா இப்போ பார்க்கவே முடியாதுன்னு சொல்கிறாங்களே, இப்போ நம்ம என்ன பண்ணுறது, ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி தான் பேரதிர்ச்சியாக பாட்டமாக வந்து யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம பரணி. அப்பன்னு பார்த்து சாமியார் திடீர்னு கண்ணை திறக்கிறாங்க. எனக்காக ஒரு பொண்ணு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கா, அவங்க பேர் பரணி, நீ உள்ளே கூட்டிகிட்டு வா அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. உடனே மேடம் உங்கள் பேர் பரணியா, நீங்கள் சண்முகத்தோட மனைவியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம், இதெல்லாம் எப்படி உங்களுக்கு தெரியும்? நான் பேர் எதுவும் சொல்லவே இல்லையே. இல்லை, குருஜி தான் வந்து சொன்னார், உங்களை அவசரமாக வந்து சந்திக்கணும்னு சொன்னாராம், உள்ளே வாங்கன்னொன்னே அப்படியே வந்து வராங்க. எப்படி சாமி நான் தான் வந்திருக்கேன்னு உங்களுக்கு தெரியுமா? எல்லாருக்குமே சந்தேகம். நம்ம கண்மூடித்தனமாக ஒருத்தர் மேலே நம்பிக்கை வச்சுருக்கோம், ஆனால் அவர் மேலேயே நம்ம சந்தேகப்பட்டு இங்கே வந்து நிற்கிறோம். அதுதான் காலத்தின் வேலை அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. ஒரே மாதிரியே வந்து காலம் வந்து சுத்தாது, ஒவ்வொரு நேரத்தில் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அதனால தானே உங்களுக்கு நம்பிக்கை மேலேயே நம்பிக்கை இல்லாமல் நீங்கள் இங்கே வந்திருக்கீங்கன்னு பேசுகிறாங்க. அந்த இடத்துல அந்த சாமியார் உடனே எனக்கு ஒரே ஒரு கேள்வி தான் கேட்கணும் அப்படின்னு சொன்னோன்னே, நீ எதுவும் சொல்ல வேணாம், நானே சொல்கிறேன். உனக்கு என்ன நடந்திருக்குன்னு தெரியணும், அதுவும் உன் புருஷனை பற்றி. அங்கே வந்திருக்கணுமே, வரலை, நம்மளை பார்த்துட்டு ஏன் உன் புருஷன் ஃபங்க்ஷனுக்கு வராமல் விட்டாங்க, அதுதானே உன்னோட கேள்விங்கிற மாதிரி கேட்ட உடனே நம்ம பரணிக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. ஆமாங்க, அதுதான் என்னோட கேள்வி, எப்படி எல்லாம் டான் டான் வந்து பேசுகிறீங்க? நான் சொல்கிறேம்மா, ஆனால் சொன்னால் நீ இந்த விஷயத்த யார்கிட்டையும் சொல்லக்கூடாது, முக்கியமாக உன் புருஷனுக்கு கூட இது எல்லாம் தெரியக்கூடாது, நீ கேட்டது சரியா அப்படின்னு சொல்கிறாங்க. அவன் ரொம்ப பாவமாக சொல்ல வேண்டிய இடத்துல சொல்ல முடியாமல் நிற்கிறான். சொல்லக்கூடாத நேரத்தில் எல்லாத்தையும் கோவப்பட்டு சொல்லிடுறான். இதுதாம்மா அவனோட குணம். அதெல்லாம் கரெக்டு, நீங்கள் அப்படி என்னதான் சொன்னீங்க அப்படின்னு சொன்னோன்னே திருப்பியும் பரணி காதில் ரகசியமாக அப்படியே சொல்ல சொல்ல பரணி முகம் இவ்வளோ நேரம் ஏதோ ஒரு விஷயத்த வந்து தெரிஞ்சுக்கணுங்கிற ஆர்வம் போய் அவங்க ஃபேஸில் ரொம்ப வந்து சோகம் வந்துருச்சு. யோசிச்சுட்டே இருக்காங்க, என்னடா அது இப்படியெல்லாம் வந்து நடக்குதா, இதுக்காக தான் என் புருஷன் எதுவும் சொல்லாமல் இருந்தாப்லையான்னு சொல்லி சாமியார் வந்து சொல்லிக்கிட்டே இருக்காப்புல. சண்முகத்துக்கிட்ட எவ்வளோ பொறுமையாக சொன்னாரோ அதே மாதிரி சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இது எல்லாத்தையும் பரணியும் வந்து கேட்டுக்கிட்டே இருக்காங்க. கேட்டு முடித்தோடனே ஒரு பக்கம் அவங்க அப்படியே வந்து நின்றுக்கிட்டே இருக்காங்க. இவங்களை கூட்டிகிட்டு போப்பா அப்படின்னு சொன்னோன்னே, பேசிட்டீங்களே, இதுக்கான விடை என்ன, அது சொல்லாமல் நடக்க போகிறத மட்டும் சொன்னால் இதுக்கான விடை எங்களுக்கு தெரிஞ்சாகணும், இந்த பிரச்சனை எங்களுக்கு வரக்கூடாதுன்னா அதை மட்டும் சொல்லுங்கள், நாங்கள் என்ன செய்யணும், உங்களால் முடியுங்கிற மாதிரி சொன்னோன்னே இந்த பொண்ணை வெளியில் கூட்டிகிட்டு போப்பா அப்படின்னு சொன்னோன்னே வெளியில் வந்து கூட்டிகிட்டு வந்து போகிறாங்க நம்ம பரணியை.